இந்த காணொளியில இந்த இடத்துல நமக்கு ஒரே பொருளோட ரெண்டு படங்களை கொடுத்திருக்காங்க. இது இந்த பொருட்களோட முன்பக்க காட்சி, அப்புறம் இது அதோட பின்பக்க காட்சி. இப்ப உதாரணத்துக்கு ஒரு கன அலகு இதோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த பொருளோட கொள்ளளவு என்ன அப்படிங்கறத கன அலகுல கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த காணொளியை நிறுத்திட்டு இத நீங்களே முயற்சி செய்யும்படி நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இப்போ இத செய்யறதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. நாம வெவ்வேறு வகையான வழிகள்ல இந்த எண்ணிக்கைய உடைச்சு கண்டுபிடிக்க முடியும். இந்த வடிவத்தை இந்த மாதிரி பிரிக்கிறது. இது செவ்வக பட்டகம் மாதிரி காட்சி அளிக்குதுன்னு நினைக்கிறேன், இல்ல? இதோ இந்த பக்கம், அப்புறம் இதோ இது. நான் இங்க இத மறுபடியும் வரைஞ்சு காட்டுறேன். அது இதோ இப்படித்தான் இருக்கும். ம் இப்போ இதோட பரிமாணங்கள் என்ன? இது நாலு அலகுகள் அகலத்தை கொண்டிருக்குது. அப்புறம் ரெண்டு அலகுகள் உயரத்தை கொண்டிருக்குது. அதுக்கப்புறம் நாலு அலகுகள் நீளத்தையும் கொண்டிருக்குது. சரி, இப்போ இந்த மஞ்சள் நிற பகுதியோட கொள்ளளவு என்ன? கொள்ளளவை கண்டுபிடிக்கிறதுக்கு இதோட உயரம், அகலம், நீளம் இது மூணையும் பெருக்கினாலே போதுமானது. அப்போ கொள்ளளவாகிய வால்யூம், அதாவது வி சமம் நீளமான நாலு பெருக்கல் அகலமான நாலு பெருக்கல் உயரமான ரெண்டு. நாலு முறை நாலு அப்படிங்கிறது பதினாறு. அது பெருக்கல் ரெண்டு சமம் முப்பத்து ரெண்டு. இப்போ இதோட நம்ம கணக்கு முடிஞ்சிடல. நாம வெறும் இந்த மஞ்சள் நிற பகுதியோட அளவை மட்டும்தான் கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால நாம இன்னும் சில துண்டுகளோட அளவை கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்ப இதோ இங்க இருக்கக்கூடிய இந்த பகுதி, இத கண்டுபிடிக்கணும். இத கண்டுபிடிக்கிறதுக்கு நாம இதோட கன அளவை கூட்டினாலே போதுமானது. இப்போ இந்த பகுதிய இங்க எடுத்து நான் வரைகிறேன். அப்பதான் நமக்கு தெளிவா புரியும். ஆ, இப்படித்தான் இருக்கும். இப்போ இதோட அளவுகள் என்ன? அது ரெண்டு அலகு அகலம், ரெண்டு அலகு உயரம், அப்புறம் ஒரு அலகு நீளம். அப்போ இதோட வால்யூம்னு சொல்லப்படுற கொள்ளளவு சமம் நீளம் ஒன்று பெருக்கல் அகலம் ரெண்டு பெருக்கல் உயரம் ரெண்டு. அப்போ இதோட விட நாலு. இதோ இங்க பாத்தீங்கன்னா ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு கன அலகு இந்த பொருள்ல இருக்குது. இப்போ இதோட மொத்த அலகு அப்படிங்கிறது முப்பத்து ரெண்டு கூட்டல் நாலு சமம் முப்பத்து ஆறு.
இப்போ இத கண்டுபிடிக்கிறதுக்கான இன்னொரு வழிமுறை கொஞ்சம் சுலபமாவும் இருக்க போகுது. அது என்னன்னா, இந்த நீல நிற பகுதியோட கொள்ளளவை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அத இரட்டிப்பாக்குனாலே போதுமானது. ஏன்னா இந்த சிவப்பு பகுதி நீல பகுதியோட அளவைத்தானே கொண்டிருக்கு. இப்போ இந்த நீல நிற பகுதியை பார்த்தோம் அப்படின்னா இதோட உயரம் ஒண்ணுதான். அப்போ இங்க இருக்கிற கன சதுரங்களை எண்ணினாலே இதோட கொள்ளளவை சுலபமா கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஒன்னு, ரெண்டு, மூணு, இருங்க நான் உங்களுக்கு தெரியிற மாதிரி நிறத்தை எடுத்து எழுதுறேன். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்னு, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அப்ப இங்க பதினெட்டு கன சதுரங்கள் இருக்குது. அப்போ இந்த சிவப்பு அடுக்குகளுக்குள்ளயும் பதினெட்டு கன சதுரங்கள் இருக்கும். இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு முப்பத்து ஆறு கன அலகுகள் கிடைக்குது. கொள்ளளவு சமம் முப்பத்து ஆறு கன அளவுகள். இந்த மாதிரியான பயிற்சி கணக்குகளை நீங்க நிறைய செஞ்சு பார்க்கணும். அப்பதான் இந்த விஷயங்கள் உங்க மனசுல நல்லா பதியும். நாம மறுபடியும் வேற ஒரு காணொளியில சந்திப்போம்.